ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா 1947லேருந்து 2026 வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர்கள் லிஸ்ட்டு வித் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். ஷார்ட்கட்டோட சொல்லித்தரேன், கவனிங்க. சுதந்திரத்துக்கு அப்புறம் இருந்து சீஃப் மினிஸ்டர் எல்லாரோடதும் ஓபி ராமசாமியில் ஆரம்பித்து மு.க. ஸ்டாலின் வரைக்கும் ஆர்டராக எழுதி 1 2 3 போட்டுக்கோங்க. 1 2 3 போட்டு நம்பரை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். லைனாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு லைனாக ஞாபகம் வச்சுக்கிட்டாலே பக்கத்தில் இருக்க இயர்ஸும் நமக்கு ஞாபகம் வந்துடும் ஓரளவு. அதை தனியாக இப்போ இது ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்க வேண்டியதில்லை. நீங்கள் இந்த நேமை ஞாபகம் வச்சுக்கிட்டாலே லைனாக இந்த இயரும் நமக்கு ஞாபகம் வந்துடும். ஃபஸ்ட்டு ஓபி ராமசாமி, ராமன் வச்சுக்கலாம். ராமசாமி, ராமன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சாமியை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். ராமன், ராமனுங்கிற சாமியை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். ரெண்டு வந்து குமாரசாமி. ஃபஸ்ட்டு வந்து ராமன், ராமனை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து குமாரசாமி. குமாரசாமியில் இந்த குமாருங்கிற நேம் மட்டும் இப்போ எந்த பேர் எடுத்துக்கிட்டாலும் சதீஷ்குமார், சுரேஷ்குமார், சந்தோஷ்குமார் எல்லாத்துலேயுமே ரெண்டாவதாக தான் குமாருங்கிறது பேர் வருது. அப்போ 2 குமார், குமாரசாமி 2. மூணாவதாக ராஜகோபாலாச்சாரி. இதில் வந்து இந்த நேமில் வந்து ராஜகோபாலாச்சாரி மூணாவது நம்பர் தானே, மூணாவது சிஎம் ராஜகோபாலாச்சாரி. இந்த பேரே வந்து மூணாக பிரிக்கலாம். ராஜ கோபாலச்சாரி மூணாக இருக்கா, அது 3 பேர் இருக்குது, அதனால் மூணாவது சிஎம் ராஜகோபாலாச்சாரி. சி ராஜகோபாலாச்சாரிங்கிற பேரையே ராஜ கோபாலச்சாரி அப்படின்னு மூணாக பிரிக்கலாமா? அப்போ மூணாக பிரிக்கிறதுனால இவர் மூணாவது சிஎம். அடுத்த 4 வந்து காமராசர். 4 வந்து காமராசர். ஏன் 4 காமராசர்? நாலா பக்கமும் உதவி பண்ணார். நாலா பக்கமும் உதவி பண்ணது யார்? நம்ம காமராசர். நாலா பக்கமும் உதவி பண்ணது நம்ம காமராசர். அதனால நாலாவது சிஎம் காமராசர். அடுத்து 5. 5 வந்து பக்தவச்சலம். 5க்கு இங்கிலீஷில் என்ன? 5. 5 வந்து நம்ம ஃபயர்னு வச்சுக்கலாம். 5 fire 5 fire 5 fire. ஃபயர்னு இருக்கிறதுனால ஃபயரை பற்ற வச்சுட்டான், ஃபயரை பற்ற வச்சுட்டான் பக்தவச்சலம். ஃபயரை பற்ற வச்சலாம், ஃபயரு பற்ற வச்சுட்டாங்கிறது பக்தவச்சலம். ஃபையை ஃபைன்னு வச்சுக்கலாம். FIV 5. அதை வந்து நம்ம ஃபயருன்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அண்ணாதுரை. 6 வந்து அண்ணாதுரை. 6 நம்ம துரையா, துரைன்னு வருதா அண்ணாதுரை. ஆறுது நம்ம துரையா அப்படின்னு கேட்பாங்கள்ல, துரை, அண்ணாதுரை. 6 வந்து அண்ணாதுரை. 7 வந்து 7 வந்து நம்ம ஏழ்மைன்னு வச்சுக்கலாம். கருணை இருந்தால் ஏழ்மையே ஒழிச்சிடலாம். கருணை உள்ளமாக இருந்ததுன்னா நம்ம ஏழ்மையே ஒழிச்சிடலாம். எல்லாருக்கும் கருணை பண்ணி கருணை இருந்ததுன்னா ஏழ்மையே ஒழிச்சிடலாம். அதான் 7 கருணாநிதி.
8 வந்து எம்ஜிஆர். எம்ஜிஆர் வந்து ஒரு ஆக்டர் தானே. இப்போ இருக்கிற ஆக்டர் எல்லாரையும் நம்ம போய் கிட்ட பார்த்துட முடியாதுல்ல. அப்போ அவர் ஆக்டருங்கிறதுனால எம்ஜிஆர்லாம் நம்ம எட்ட இருந்து தான் பார்க்க முடியும். எட்ட இருந்து தான் எம்ஜிஆர் தான் பாரு, எட்ட இருக்காரு பாரு எம்ஜிஆர், அப்படி தான் பார்க்கலாம். அப்போ 8 எம்ஜிஆர். 9 ஜானகி ராமச்சந்திரன், அந்த 1 இயர் மட்டும். அதுக்கு வந்து எம்ஜிஆர் பின்னாடி பாரு ஜானகி ராமச்சந்திரன் இருக்காங்க, அவங்க ஒய்ஃப் இருக்காங்க பாரு, எம்ஜிஆருக்கு பின்னாடி அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, அதனால் 9வது ஜானகி ராமச்சந்திரன். 10 10 11 12 13 இது எல்லாத்தையும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கருணாநிதியை வந்து கருணைனும் ஜெயலலிதா வந்து ஜெயிக்கும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னா கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 டைம் சொல்லணும். கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டு அது 2 டைம் சொல்லிட்டு திரும்பி பன்னீர் தெளிக்கிறாங்க. கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் தெளிக்கிறாங்க. கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும் அப்படின்ட்டு பன்னீர் தெளிக்கிறாங்க 2 டைம் சொல்லிட்டு. அடுத்தது ஜெயிச்சிருச்சு சொல்லிட்டு பன்னீர் தெளிச்சோடனே ஒரு டைம் ஜெயிச்சிருச்சு. அடுத்தது திரும்பி இன்னும் ஒரு டைம் சொல்கிறாங்க, கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும்னு ஒரு டைம் சொன்னதும் திரும்பி பன்னீர் தெளிக்கிறாங்க, திரும்பி ஜெயிச்சிருச்சு. இந்த இதில் என்ன பார்க்கணுன்னா, பத்தாவதுலேருந்து கருணாநிதியும் ஜெயலலிதாவும் தான் வருவாங்க. அதனால் வந்து 10ல் வந்து கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும் 2 டைம் சொல்லிட்டு ஒரு டைம் பன்னீர் தெளிச்சா ஜெயிச்சிடுச்சு, ஜெயலலிதா வந்துட்டாங்க. இது வந்து 2 டைம் சொல்லிட்டு ஒரு டைம் பன்னீர் தெளிச்சா ஜெயலலிதா வந்துட்டாங்க. அடுத்தது வந்து இன்னும் ஒரு டைம் சொல்லிட்டு ஒரு டைம் பன்னீர் தெளிச்சாலும் ஜெயலலிதா வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து 2 டைம் கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும் சொல்லணும். அடுத்தது வந்து ஒரு டைம் கருணை ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னாலே பன்னீர் தெளிச்சோன்னா ஜெயலலிதா வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து ஜெயலலிதா வந்ததுக்கப்புறம் அதானே அவங்களுக்கு லாஸ்ட்டு. அதுக்கப்புறமா இருக்கிறத நம்மளே ஞாபகம் வச்சுக்கலாம். பன்னீர்செல்வம், அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, அடுத்தது மு க ஸ்டாலின் இப்போ இருக்கிறவர் எடப்பாடி ஃபஸ்ட் இந்த லாஸ்ட்டு 3 வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். ஜெயலலிதாவுக்கு அப்புறம் ஓ பன்னீர்செல்வம், அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, அப்புறம் மு க ஸ்டாலின். இந்த ஷார்ட்கட்டை ஒரு 2-3 டைம் நீங்கள் நல்லா கேட்டு வச்சுக்கிட்டாலே எப்போவுமே மறக்கவே மறக்காது. நான் இன்னொரு டைம் சொல்கிறேன். ஃபஸ்ட் எடுத்தோடனே ராமனை ஃபஸ்ட் எடுத்தோடனே வச்சு ஆரம்பிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் வந்து குமார். குமாருங்கிறது எல்லா பேர்லேயும் ரெண்டாவதாக வர பேர். சந்தோஷ்குமார், சுரேஷ்குமார், சதீஷ்குமார் இந்த மாதிரி. அடுத்து ராஜகோபாலாச்சாரி, ராஜ கோபாலச்சாரி, அதுவே 3ஆ பிரியறதுனால இவர் 3வது சிஎம். 4 வந்து காமராசர், நாலா பக்கமும் உதவி பண்ணது காமராசர். 5 வந்து 5 நம்ம ஃபைவ்னு வச்சுக்கோம். ஃபைவ் வந்து ஃபயரு, பக்தவச்சலம், ஃபயரை பற்ற வச்சுட்டான், ஃபயரை பற்ற வச்சுட்டான் பக்தவச்சலம்.
6 வந்து அண்ணாதுரை. 6 நம்ம துரையா, 6 நம்ம துரையா அண்ணாதுரை. 7 வந்து ஏழ்மைன்னு வச்சுக்கலாம். இங்கே கருணாநிதியை கருணைன்னு வச்சுக்கலாம். கருணை உள்ளம் இருந்தால் ஏழ்மையே ஒழிச்சிடலாம். கருணை உள்ளம் இருந்தால் ஏழ்மையே ஒழிச்சிடலாம். 8 வந்து எட்டாத தூரத்தில் தான் ஆக்டர் இருப்பாங்க எம்ஜிஆர். எட்டாத தூரத்தில் தான் எம்ஜிஆர் இருக்கார் பாரு, அவருக்கு பின்னாடியே அவர் ஒய்ஃப் ஜானகி ராமச்சந்திரனும் இருக்காங்க அப்படின்னு 9வது ஜானகி ராமச்சந்திரன். 10, 11, 12, 13 இதெல்லாமே இது வந்து 10லேருந்து கருணை ஜெயிக்கும், கருணை ஜெயிக்கும், பன்னீரை தெளிச்சோன்னே ஜெயிச்சிடுச்சு. திரும்பி கருணை ஜெயிக்கும், பன்னீரை தெளிக்கிறாங்க, ஜெயிச்சிடுச்சு. அப்புறம் பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, மு க ஸ்டாலின். இதுதான் தமிழ்நாடு முதலமைச்சருக்கான ஷார்ட்கட். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.